புல், ரெண்டரை புல், மூன்றரை புல்.
விளக்க மாதிரி பிய்ய போகுது.
பப்புனுக்கார கூட்டுவான
ஏயா
ஒரு புல்லு சரி, அதுல ஒன்னே மூக்கா பூலு.
போக போக ஒரு காலை தூக்கி போட்டுக்கிறோம் மேல, கால் காலா தூக்கி போட்டுக்கிறோம்.
பாத்தியா சந்தி சிரிச்சுற போது.
அடாடா பியூட்டிஃபுல், எவ்வளவு அழகா இருக்குடா. எங்கடா படிச்சீங்க யார?
உனக்கெல்லாம் பொம்பளைன்னு பேப்பர் எழுதி கொடுத்தாலே அதை போட்டு கடிச்சு வச்சிருவேன்.
அதான் ஆளு சூப்பர் வெளியா இருக்குடா.
யோ, இந்த கையில் தொட்டு பேசுறது சுத்தமா பிடிக்காது
உனக்கெல்லாம் பொம்பளை விட்டா
தொட்டா பிடிக்காதா?
எனக்கு. தொட்டா பிடிக்காது, ஒட்டுறா பிடிக்காது, தொட விட மாட்டேன்.
தொட விட்டுறாத. கொல்ல கொல்ல போய் தொடையிலே
ஏய், அந்த பிள்ளைக்கு தொட்டம் பிடிக்காது, தூக்கி போட்டு அமுக்குனாதான் பிடிக்கும்.
அப்ப தூக்கி போட்டு அமுக்குன
என்ன நேத்து ஆனார்னு கேளு.
என்ன?
அவர் உசி போட்டு பப்புனுக்காரு கீழே தான் நான் மேல கிடந்தேன். அது என்ன உண்மை, என்ன வேணுமோ அதை என்ன கேட்டுக்க.
ஏமா நீ கீழே கிடந்தானே மேல கிடந்த எனக்கு என்னம்மா?
பெட்டிக்கார உண்மையா பையா தூக்கி போட்டு மிதிச்சுனா இல்லையா அவரை?
யார
நீங்க சொல்லி விட்டு கட்டிப்பிடின்னு சொல்ல அவர் கட்டிப்பிடிக்க வந்து என்ன ஆச்சு ஒரு நிலைமை எல்லாம் காணாம போயிருச்சு.
கட்டியை பிடிச்சாங்களா? கட்டியை பிடிச்சாங்க, சட்டியை பிடிச்சி கடிச்சாங்களா?
என்ன காணாம போச்சு?
எது பாராடாடாடா, உனக்கு சாதகமாவே இருக்காருன்னு பாக்குறேன் பெட்டிக்காரர்.
அடா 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 அடா, ஒரு பொம்பளை புள்ள அழகா இருக்குன்னு வர்ணிச்சா கொஞ்சம் மெச்சிங் பாத்துக்கமா நீ.
அருமையான நெளிவுடா, நெளிவு பதக்குதுடா.
வர்ணிக்கிறது வந்து நீ இந்த அளவுக்கு வர்ணிக்க கூடாது.
ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்க.
நீங்க வந்து இந்த அளவுக்கு வர்ணிக்க கூடாது.
ஏன்?
போய் நாடகம் பாக்குறவங்க மாதிரி போய் முன்னாடி உட்கார்ந்து வர்ணிக்கணும். நீ வருவ, போய் இஷ்டத்துக்கு வந்து கட்டி பிடிப்ப, கட்டி பிடிச்சி வர நீ என்ன என்ன எதுக்கு போட்டிருக்க?
எதுக்கு? ஆமா, கட்டி பிடிக்கிறதுக்கு தான் ஒன்னே போட்டிருக்கு. நான் கட்டி பிடிக்க தான் ஒன்னே போட்டிருக்கு.
என்னைய போட்டுக்கணும் யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
நீ சொன்னா போதுமா?
ஊருக்காரங்க எதுக்கு டான்சிங் பர்பனி போட்டிருக்காங்க?
நான் தான் சொல்லணும்.
எதுக்கு போட்டிருக்காங்க?
பப்பு டான்ஸ் சொன்னா உன்ட்ட?
ஆமா, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
நான் சொன்னா உனக்கு ஜோடி நானு நான் சொன்னா?
ஆமா, எனக்கு ஜோடிதான் நீ.
ஆனா நீ வந்து கட்டி பிடிச்சா தப்பு.
தப்பு கிடையாது.
ஒரேயா ஒழுங்கா மன்னிப்பு கேட்டு உள்ள ஓடிரு, அவ்வளவுதான் சொல்லிட்டு.
எதுக்கு? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, என்னைக்குமே ஆம்பளை தப்பு பண்றவன் ஆம்பளையே கிடையாது. நாங்க எந்த ஆம்பளையும் தப்பு பண்ண மாட்டோம்.
தப்பு பண்றேன்
பொம்பளை நீ தப்பு பண்ற, உண்மை அது.
பாவம் விரல வச்சா கூட கடிக்க தெரியாது. என்ன உண்மை அது?
ஏன்னா உங்க பூ போல பாத்துக்கிறது யாரு?
யாரு?
ஆம்பளை நாங்க தானே.
அதெல்லாம் அந்த காலம்.
ஏன்
இந்த காலத்துல யாருமே கிடையாது. அப்படி என்ன கிடையாது?
என்ன கிடையாதுன்ற? ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்கமா?
என்ன இருக்குதுங்கிற நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க.
ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க.
நீ ரொம்ப அதிகமா பேசிட்டு
இங்காரா,
ஒரு பொம்பளை பிள்ளை ஆச்சியான்னு பொறுமையா போய்கிட்டு இருக்கேன்.
இருக்க. நீ ஆம்பளை ஆச்சுன்னு ஆண்மை இருக்கிறதுக்கு மரியாதை கொடுக்கறனால நான் பேசிட்டு இருக்கேன்.
நீ
ஏன்னு கேட்டா நான் வந்ததுக்கு காரணமா இருந்தாலும் ஒரு ஆணு, நான் அந்த இடத்துல நிக்கிறதுக்கு காரணமா இருந்தாலும் ஒரு ஆணு, சரியா?
ஏன்? சரி சரி,
நான் அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சியா நின்னுட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே அண்ணனை போல ஒரு ஆணுங்க, சரியா?
சபாசு.
அதனால நான் மரியாதை கொடுத்து உனக்கு பேசிட்டு இருக்கேன்.
அதே மாதிரி நானும் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன நீ கொடுத்தா நீங்க? என்ன கொடுத்தா நீங்க? என்ன கொடுத்தா?
டேய் இங்காரா, டேய் டேய் கேட்க ஆளு நினைச்சாடா அயோக்கிய நாய். என் தங்கச்சிடா டெய்லி இங்காரா நெஞ்சிலே போட்டு தூங்க வைக்கிறேன் தங்கச்சியை ஒழுக்கமா இருந்துக்க.
ஏய், வேற யார் ஓ நெஞ்சிலையா நீ தம்பி, அந்த தம்பியா அண்ணனா வேற என்ன முறையாடா?
என்ன என்ன முறை?
தங்கச்சிடா செல்லமுடா.
ஏய், ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க.
நான் செல்லாம வளர்ந்த புள்ள,
ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை நெஞ்சா பிடிக்கிறிய, உனக்கு எவ்வளவு?
நான் நெஞ்சாய் புடிப்பேன்,
ஏய், அதையும் பிடிப்பியா?
உன் தொப்பியையும் கழட்டி போடுவேன்.
ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்க.
நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க.
உலகத்துல சாதிக்க பிறந்த ஆம்பளை நாங்க தாமா.
சாதிக்க பிறக்க வச்சாலே பொம்பளையா?
நீ என்ன சாதிக்க பிறந்த?
நீ என்ன பெரிய சாதிச்சு குளிச்சு போட்டா நீ?
சாதிச்சிருக்கேன்.
என்ன
ஒவ்வொரு ஆம்பளையும் சாதிக்கிறியாமா?
என்னையா சாதிக்கிற?
ஒரு சின்ன விஷயம் தெரியுங்களே, ஒரு ஆம்பளைய பிறக்கிறதே அது ஒரு சாதனை தாமா.
சாதனையா?
ஆமா,
ஏய் இருமா, ஏய் இங்காரு தங்கச்சி, அது என்ன சொல்ல வரேன்னா, என்னத்தை கிழிச்சேன்னு கேட்டில்ல, சும்மா தரையை தான் கிழிப்பான்.
என்ன சாதனை?
கிழிச்சுட்டா இத்தினூண்டு விதை போடுவான். அது பார்த்தா இத்தனை தண்டியில நிக்கும்.
பொத பொதன்னு வந்துடும் சுக்குன்னு.
பாத்தியா?
அது ஒண்ணுதான் உங்களுக்கு வந்து ஒரு தற்பாதுகாப்பு மாதிரி.
இப்ப
நீங்க ஆம்பளைங்கிறத காட்டுறதே அது ஒண்ணுதான்.
ஆம்பளை என்ன என்ன செய்யல உனக்கு என்னமா செய்யல?
மத்தபடி என்ன நீ வேலைக்கு போறா நீங்க என்ன இல்ல என்னையா என்ன நீ செஞ்சு போட்ட அப்படி?
ஒரு ஒரு பொம்பளைய வந்து தாய்மைங்கிற பண்பா கொடுக்கறது ஆம்பளை நாங்க தான்மா.
தாய்மைங்கிற என்னது?
தாய்மைங்கிற பண்பா கொடுக்கறது ஆம்பளை நாங்க.
நீ போயா உன் துண்டா தலையில விட்டு கிளம்பிட்டாரியா?
ஏன்
எனக்கு இருக்க டாக்டர், நான் போய் ஊசி போட்டு கூட யாரு ஆம்பளை இருக்கேன்?
டாக்டரா? அங்கேயும் ஆம்பளை தானே இருக்கேன் டாக்டர்.
யாரு பொம்பளை டாக்டர் வந்துருச்சு? அது மாதிரி உனக்கு தெரியுமா?
பொம்பளை டாக்டர் வந்தா
பொம்பளை என்னென்னமோ சாதிக்குது, என்ன டாக்டர் ஆம்பளைங்கிற?
ஊசி போட்டு பிள்ளை பத்துக்கிறீங்களா?
ஆமா,
ஓஹோ, நல்ல ஐடியாவா இருக்க.
அருமையான ஐடியா.
பலே பலே பலே.
இனிமேல் ரெடி பண்ணலான் இருக்கேன்.
அப்ப உன் பிள்ளைக்கு அப்பன் யாரு?
என் பிள்ளைக்கு நான் தான்.
ஊசி தான் அப்பன்.
அந்த காலத்துலதான் அப்பா பேரு அம்மா பேர் கேட்டாங்க. இந்த காலத்துல தகப்பனார் பேர், தாயார் பேர், கீழே வந்து பாதுகாவலர் பேர்னு எழுதிருக்காங்க.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க,
ஏன்னா யாரு யாரை அத்துக்கிட்டு ஓடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
இப்ப நீ ஊசியை போட்டு பிள்ளை பாக்குறீல, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
ஆமா, என்ன உதாரணம்?
என் பிள்ளையும் உன் பிள்ளையும் சாமி கும்பிட போறாங்க.
என்ன ஓம்புல, என்ன ஓம்புல அப்படி தெளிவா சொல்லு.
இல்லம்மா இல்லம்மா, உங்க பிள்ளையும் என் பிள்ளையும். சரி, மேற்கால் ரப்பு கொண்ட சக்காலத்து மாதிரி இருப்பா
என்ன ஏன் பிள்ளை ஓம்புலங்கிற?
ஏய், ஏன் பிள்ளை உன் பிள்ளை இருக்க
அவள. இந்த வரத்து வர்றா ஒரு பொம்பளை.
என்ன ஒரு பொம்பளை? பொம்பளை எவ்வளவு சாதிச்சிருக்கோம்யா.
ஆமா ஆமா, எதுல விட்டேன்?
இங்க நிக்கிறதெல்லாம் சும்மா.
வாயில.
நன்றி வணக்கம். ஆனா உங்ககிட்ட வந்து தெருவுக்கே வரக்கூடாதுப்பா. ஆமா, அப்ப என்ன வார்த்தையை விட்டேன்.
வார்த்தைய வார்த்தைய.
அப்படி சொல்லுங்க.
என்னைய பார்க்கவும் அப்படியே கிளுகிளுன்னு வருதா உனக்கு?
இல்ல குளு குளுன்னு இருக்கு.
அப்படிதான் இருக்குது. அதனாலதான் நீ என்கிட்ட எதிர்த்தே பேச மாட்டேங்கிற. என்ன கொஞ்சம் வலிஞ்சா போதும், நான் என் நைவா வர்றியா கீழே?
கொஞ்சம் ஊசி கிடைக்கணும், கேப் கிடைச்சா போதும், பொண்ணு வேலை உலக்கைய தள்ளிட்டு போயிருவேன்.
இந்த உலகத்தில் இருக்க ஒட்டிச்சு திருகி போடுவேன்.
அப்ப உங்க பிள்ளையும் என் பிள்ளையும் சாமி கூட கோயிலுக்கு போறாங்க.
போறாங்க.
கோயிலுக்கு போன உடனே அந்த ஐயர், கோயில் ஐயர் குருக்கள் இருப்பார்ல, அவர் வந்து என் பிள்ளைய பார்த்து கேட்பாரு, ஏப்பா உன் பேர் என்னப்பான்னு கேட்பாரு.
ஆமா, என்ன கேப்பாரு?
அப்ப என் பிள்ளை சொல்லுவேன், என் பேர் வந்து பிரகாசுங்கன்னு சொல்லுவேன்.
ஆமா
உன் பேர் பிரகாஷ், சரி.
என் பேர்
இல்லம்மா, என் பிள்ளை பேர், பிள்ளைகிட்ட கேட்பாரு சாமியார்.
அப்படி சொல்லு.
அப்ப என் பேர் பிரகாசுங்க, உங்க அப்பா பேரு பொண்ணு வேலுங்க, உங்க அம்மா பேர் என்ன? என்ன ஒரு பிரியாவோ இல்ல ரம்யாவோ இல்ல ரம்யா ஸ்ரீயோ அப்படின்னு ஒரு பேரை சொல்றேன்னு வச்சுக்கவே.
சரி,
அப்ப கேட்பார், அப்படியாப்பா பொண்ணு வேலையா நமக, ரம்யா சேரியா நமக, உன் பிரகாசாய நமகன்னு அவர் ஐயர் வந்து அர்ச்சனை பண்ணுவார். இதே அடுத்து ஓம் புள்ள ரெண்டாவது போறேன் கேட்பாரு, ஏப்பா ஏப்பா உன் பேர் என்னப்பா, உன் பேர் என்னன்னு உங்க பிள்ளைக்கு என்ன பேர் வைப்பீங்க?
கத்திருச்சு அதுக்குள்ள. எங்க பேருக்கு நாங்க டிசைனா என்ன பேர் வேணாலும் வைப்போம்.
வைப்பீங்க ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோ, சுரேஷ்னு வச்சுக்க. உன் பேர் என்னப்பான்னா, உன் மையன் சொல்லி என் பேர் சுரேஷுங்க அப்படியா. சரியா, உங்க அப்பா வேற என்ன? எங்க அப்பா ஒரு ஊசி.
அப்படி சொல்லவே மாட்டானே.
ஆமா, அவனுக்கு என்ன தெரியும்? ஊசி தானே தெரியும்.
அம்மா
அப்படி சொல்ல
இன்னொரு விஷயம்,
மாப்பிள, நீங்க யோசிக்கணும். ஊசிக்கு பிறந்தது சரி, ஊசிக்கு பிறந்தானா ஊசிக்குள்ள இருக்க மருந்துக்கு பிறந்தானா?
ஆமா, அந்த ஊசி அப்படி சொல்லுமா.
அத சொல்லியா?
அப்ப ஊசிகளுக்கு மருந்துக்கு தானே உன் பிள்ளை பிறந்திருக்கேன்.
உனக்கு ஒண்ணு
அந்த ஊசிகளுக்கு மருந்து யாரு மருந்து?
யாரு
அந்த
அது ஆம்பளை எங்க மருந்து?
யார் மருந்து?
கைதட்டல எங்க பங்காளிகளா?
அண்ணன் மருந்து.
ஆமா, நம்ம மருந்து.
ஏன் மருந்து?
ஓ மண்டக பொடி முடிஞ்சு போச்சு.
உங்க மருந்து இல்ல. என்ன என்ன?
ஓரமா நின்னுக்க. ஓ மண்டை அப்படி பேசி முடிச்சிட்டீல, ஓரமா நின்னியா?
சரி,
ஏயா, ஒரு பொம்பளை குழந்தை எடுக்கிறா. குழந்தை எடுத்த உடனே அந்த குழந்தைக்கு தாய்ங்கிறது யாரு சொல்லி தெரிஞ்சுக்காது.
50 தாயை நீ கூட்டிட்டு வந்து காட்டு, இதுதான் உன்னோட தாயார் அப்படின்னு சொல்லு. ஆனா அந்த குழந்தைக்கு முதல் அறிமுகம் யார் அப்படின்னா தன்னுடைய பெற்ற தாய் தான். நான் பார்த்து சொல்லணும் உடனே நீதே அப்பேன்னு, அப்பே செத்து போயிட்டு சொன்னா என்ன செய்வ? ஆனா அந்த காலத்துல எல்லாம் அது மாதிரிதான் ஓம் நம சிவாய ஓம் நமகான்னு சொல்றாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படி இல்ல, பாட்டு பேரெல்லாம் சொல்லி சொல்லி சும்மா பேருக்காக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதே மாதிரி எத்தனையோ பேர் தகப்பனாருங்க விட்டுட்டு ஓடிடுறாங்க. எந்த தாய்க்கு எந்த பொண்டாட்டி வேணான்னு ஓடிடுறியாப்பா, நீ ஒரு வப்பாட்டியா கூட்டிட்டு ஏ ஓ மண்டை அப்படி முடிஞ்சு போச்சு.
விட்டுட்டு அது
என்ன ஓடிடுறாங்க ஓடிடுறாங்க அப்படின்ற இடத்துல அந்த தாயார் அந்த பிள்ளையை வளர்க்க எந்த அளவு கஷ்டப்பட்டிருப்பா தெரியுமா? அதே கோயில அசிங்கப்பட்டு நிப்பா. என்னமா சொல்லுவா அந்த ஐயாட்ட, ஐயா இதுக்கா ஒரு காளி சாமியா இருக்கட்டும், ஒரு முருகன் சாமியாவே இருக்கட்டும், ஏன்னா இங்க இருக்க பிள்ளையார் சாமியாவே இருக்கட்டும், கற்பகவரா கூட இருக்கட்டும்.
பிள்ளையாரு இருக்கட்டும்,
போனே அம்மா அப்பா பேர் என்ன அம்மா பேர் சாமி என்னைய கட்டினே ஓடி போயிட்டேன். அவரோட பிள்ளைக்கு நீ என்ன அர்ச்சனை பண்ணணுமோ பண்ணு, நல்லபடியா வாழணும், நல்லபடியா வளரணும், அந்த தெய்வத்தோட அருளால. அப்படிதான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
ஆறு நீங்க
கருமத்தை ஒழிக்க நீங்க ஓட நாங்க ராராட்டி நாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பேசி முடிச்சியா?
என்ன பேசி முடிச்சிட்டேன்.
இப்ப வேற ஒண்ணும் இல்ல, ஒரு புருஷிய வந்து பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடுறியானா என்ன காரணத்துல ஓடுறியான்? அது காரணம் யாரு?
என்ன காரணம்
பொம்பளை நீதேன், பொண்டாட்டி நீதேன்.
ஓ லட்சணம் அந்த அளவுல இருக்கு.
உன் லட்சணம் அந்த லட்சணத்துல இருக்கு.
இப்படிப்பா இப்படி அறிவறிவா பேசுற?
உன் புருஷிய உன்னை விட்டு ஓடுறியான்னா அது காரணம் நீதேன்,
நல்ல முட்டையோ ஆட்டுக்கறி கோழிக்கறி வேலை பார்க்குதுன்னு நினைக்கிறேன் பத்தியா?
அடுத்த ஆள் கிடையாது. இப்ப இன்னொன்னு சொல்றீங்களே, இப்ப ஆம்பளை செய்யற பொம்பளை ஒண்ணு செய்ய முடியாதுன்னு நான் சொல்றேன்.
என்ன என்ன செய்ய முடியாது?
செய்ய எதுவுமே செய்ய முடியாது.
எல்லாமே செய்யறோமியா. நீ என்ன தோத்து போயிருவான்?
நீ தோத்து போயிருவோமா தான் போட்டி விட்டேன்னா. இப்ப வேற ஒண்ணும் இல்ல. இப்ப வந்து இப்ப நானே எடுத்துக்கவே, ஒரு ஆம்பளை இருக்கேன், 5 பொண்டாட்டியை கட்டுவேன்.
ஆ சரி.
எத்தனை பொண்டாட்டியா?
5 கொண்டாட்டி.
5 கொண்டாடி.
5 பொண்டாட்டியை கட்டி 6வது பிள்ளையா உன் தங்கச்சியை நான் கூட்டிட்டு ஓடிடுவேன்.
ஏன் எதுக்கு? ஏன் எது இதுக்கு நீ கூட்டி போவ?
ஒரு பேச்சுக்கு சொல்றேன், உன் தங்கச்சியை கூட்டிட்டு ஓடிடுறேன்.
ஏன் வாழ்க்கைய கெடுக்க
ஓடினவனா எங்க அப்பா என்ன செய்வாரு?
என்ன செய்வாரு?
நடு முச்சந்தில உட்காந்து கால் மேல கால் போட்டு மீசியை முறுக்கிட்டு எங்க அப்பன்னு சொல்லுவேன், என் மகன் ஆம்பளை சிங்கம்டா, 5 பொண்டாட்டியை கட்டி 6வது பிள்ளைய கூட்டி போயிருக்கேன், திறமையானவன்டா அப்படின்னு எங்க அப்பா சொல்லுவாரு.
என்ன?
உன்னைய வெட்டக்கூடாது, கொப்பளை தான் வெட்டணும்.
அப்படி எங்க அப்பா சொல்லுவாரு. 4 பேர் கேட்டு ஆமாப்பா பரவாயில்ல, அவன் அவனா முடிவு செஞ்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே நீ 4 புருஷனை கட்டி 5வது புருஷனை மிருதங்கார சிவாவை கூட்டிட்டு ஓடுற.
ஏன் எதுக்கு
இல்ல 2 பேரும் ஓட முடியாது, நடந்துதான் போக முடியும்.
மாப்பிள்ள ஓட முடியாது மாப்பிள்ள, காரி கீரி பிடிச்சு கொடுங்க.
ஆமா நீங்க ஓட முடியாது தெரியும், உங்க வயிற்று கூட இல்ல. அப்பா கட்டிட்டு போறீங்க. அப்ப கட்டிட்டு போனா உங்க அப்பா வந்து முச்சந்தில உட்காந்து கால் மேல காலை போட்டு 4 பேர்த்துல பேச மீசிய முறுக்கிட்டு, என் மக சிங்க குட்டிடா, 4 புருஷனை கட்டி 5வது புருஷனை கூட்டி ஓடி போயிட்டான்னு சொல்ல முடியுமா?
அப்படி சொல்ல முடியாது.
முடியாது.
யோ நான் சொல்லட்டா, நீ 50 பொண்டாட்டி கூட நீ கட்டலாம், நீ ஆம்பளைன்னு பேர் வாங்கலாம்.
என்ன சரி,
நாங்க வந்து 50 பொண்டாட்டி ஒரு புருஷனா வச்சிருக்க நாள் தான் இந்த மாதிரி என் அண்ணாக்கள் எல்லாம் வெள்ளை வேஷ்டி போட்டுட்டு, யோ நீ பேசுறவன ஏதோ வாய் திறந்தனா, வெள்ளை வேஷ்டி போட்டுட்டு வெள்ளை வேஷ்டி சட்டை போட்டுட்டு இவ்வளவு கம்பீரமா இருக்காங்கன்னா 50 பொண்டாட்டி கட்டிக்கணும்.
சரி சரி பேசுறதாங்க, பேசுறா பேசுறா.
அதே 50 பொண்டாட்டி 50 குட்டி ஓட்ட நீ ஆம்பளை இருப்பியா? அட இவன் கிடக்குற புண்ணாக்கு, இவன் வெளியே தான் வெள்ளை வேட்டி வீட்டுக்குள்ள மொல்ல மாதிரி, இவன் கிடக்குற 50 பொண்டாட்டி அடுத்த ஓட்டி விட்டு ஆம்பளை சொல்லிட்டு வெறும் வெக்கம் கண்டா அப்படி வேட்டி சட்டையை போட்டாலே அப்படித்தானே சொல்லுவாங்க.
உங்களுடைய தன்மரியாதைக்கும் நாங்க தான் காரணம்.
ஓஹோ, வேற ஒண்ணும் இல்ல.
புரியுதா?
இப்ப செய்ய முடியாதுன்னு சொன்னீல்ல, இப்ப ஒரு பேச்சுக்கு சொல்றேன். என் மூத்த பொண்டாட்டி செத்து போயிட்டா.
என்னங்க அட கடவுளை, ஏன் அப்படி வருவாங்கிற?
சரி, ஒரு பேச்சுக்குமா,
ஒரு பேச்சுக்கு
நான் கல்யாணம் பண்ணலான்னு ஒரு
ஒரு
ஏமா, ஒரு
ஐடியாவில இருந்தேன்.
பேச்சுக்குமா கேளுமா.
பேச்சுக்குமா தீயினா சுட.
அந்த பொண்டாடி பேர் ரம்யா.
ஆமா, ஏய் முடியாது, ஏன்னா தீயினா சுடவா போகுது.
ஐயோ
மூத்த தாரம் இறந்து போயிட்டா, ரெண்டாம் தாரமா ஒன்னைய கட்டுரு ஒரு பேச்சுக்கு.
என்னையவா
ஆமா, கல்யாணம் பண்ணி நேரம் என் வீட்டுக்கு கூட்டி போறேன்.
கூட்டிட்டு போய் என்னையா பண்ணுவேன்?
வீட்டுக்கு கூட்டி போய் வாசல நிப்பாட்டி போய விளக்கமாத்த எடுத்து ஓரமா போட்டுட்டு, என்ன செருப்பு எடுத்து தள்ளி அங்க ஓரமா போட்டுட்டு உன்னைய வந்து வீட்டுக்குள்ள கூட்டி போறேன்.
ஓரமா போட்டு கூட்டிட்டு போய் எங்க கூட்டிட்டு போவ?
நேரம் எங்கேயா கூட்டி போவேன்? எங்கேயா கூட்டி போய் சொல்லு பாப்பான்.
எனக்கு தெரியாது.
நேர சாமி ரூமுக்கு தான் கூட்டி போவேன். நீ நினைக்கிறதுக்கெல்லாம் பெட்ரூம்க்குலாம் கூட்டி போக மாட்டேன். எடுத்தருப்புலையே வா. சாமி ரூமுக்கு கூட்டி போன உடனே சாமி போட்டோலாம் போட்டிருப்பேன் தெரியுமா? அதுக்கு பக்கத்துல என் பொண்டாட்டி போட்டோம் போட்டு அப்படியே கலர் கலர் சீரியல்லாம் போட்டு வச்சிருப்பேன்.
அப்படி போடாதயா.
சொல்ற கேளு. உன்னைய கூட்டிட்டு போனோம்னா சொல்லுவேன், இங்க வாருமா, இந்த இருக்கா பாரு போட்டோவுல, இவ உங்க அக்கா, இவ செஞ்ச இடத்துலதான் நீ செய்ய போற.
எங்க
சமையல் நீ வச்ச இடத்துலதான், இப்ப வச்ச இடத்துலதான் நீ வைக்க போற.
என்னத்த சாமியா சட்டு என்னத்த
சாமியான் சட்டுக்கலாமா, இவ ஓட்டுன இடத்துலதான் நீ ஓட்ட போற குடும்பத்தம்மா அப்படின்னு நான் சொல்றேன். நீ ஏத்துக்கிடுவ. இதே வந்து ஓம் புருஷன் செத்து போயிட்டான்.
என்னத்துக்கு? எனக்கு கல்யாணமே எனக்கு ஆகலையா?
ரெண்டாம் தாரமா என்னைய கூட்டி கல்யாணம் பண்ணிட்டு போற உன் வீட்டுக்கு போன உடனே இவ உள்ள போத்தா அந்த சாமி ரூம்ல உன் புருஷன் போட்ட பெரிய கட்டோட்டு மாதிரி அடிச்சு போட்டு என்கிட்ட வந்து, ஏங்க இந்த இருக்காரு பாருங்க, இவர் தான் உங்க நொன்னே, இவர் செஞ்ச இடத்துலதான் நீங்க செய்யணும்,
சரி,
ஏய் என்னப்பா அது?
என்னது என் குடும்ப வாழ்க்கைதாயா அப்படின்னு மட்டும் சொல்லி பாரு. நான் என்ன செய்வேன்? செருப்பு எடுத்து உன் வாயிலேயே அடிப்பேன்.
ஒன்னே கூட கட்டையில ஏத்திருவேன். அந்த வேலையை மட்டும் செய்ய மாட்டேன்.
சரி, இப்ப இந்த இடத்துல ஆகலையா?
எனக்கு கல்யாணமே ஆகலன்னு சொல்லிடுவியா? ஆமா.
அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஆமா, அதுதான் என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா? சும்மா இருக்கிற சிட்டுக்குருவிக்கு சோத்த போட்டானா, சும்மா இருக்கிற சிட்டுக்குருவிக்கு சோத்த போட்டானா, அது கொண்டே கொண்டே ஆட்டிக்கிட்டு கொத்த வந்துச்சான், கொத்த வந்துச்சான், வாயில கொத்துச்சான்.
சின்னானு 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 அடிச்சுட்டு கிடந்தானா? சின்னானு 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 அடிச்சுட்டு கிடந்தானா? அங்க ரெண்டு சிங்க மயக்கம் போட்டு விழுந்தானா?
கசமா சஹ
அப்படியா?
நரிக்கிற பசமா இருக்கு.
அருப்புக்கோட்டையிலே கோத்தா செருப்பு விக்கையிலே, அருப்புக்கோட்டையிலே கோத்தா செருப்பு விக்கையிலே, நானும் வாங்கலைன்னா கோத்தா எங்கே போகும்?
ஏய்
நாட்டரசங்கோட்டை, ஏன் நாட்டரசங்கோட்டை உனக்கு நாலு பக்கமும் ஓட்ட.
ஐயர்கட சுப்பு என் ஐசத்தாரன் செப்பு நாயா.
ஏன் 4 3 7 4 3 7, நீ நாயத்தை தான் கேளு.
அதுதான் சொல்லிருக்காங்க. சேலையில் என்ன சேலையில் என்ன சின்னத்தா வீட்டுக்கு போனாலா, சேலையில் என்ன சேலையில் என்ன சின்னத்தா வீட்டுக்கு போனா அவ ஈச்சம்பாய கட்டிக்கிட்டு எதுக்க வந்து நின்னாலாம்.
பொட்டாம்பட்டி கொடுக்கு, ஏ பொட்டாம்பட்டி கொடுக்கு, உங்க அப்பனுக்கும் டொப்புக்கு.
அப்படியா?
ஆமா,
அப்பனுக்கு துப்புக்கோ ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்க. அப்ப இந்த என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய?
நீ ரொம்ப ஓவரா பேசு. ஏவாரம் பாக்குறீங்க?
வியாபாரம் பாக்குறிய?
ஆமா,
வியாபாரம் என்ன வியாபாரம்?
மாம்பழம்
ஆஹா, மாம்பழம் இன்னைக்கு தாயா, இன்னைக்கு தாயா உண்மையிலேயே உருப்படியான வியாபாரத்தை நேரில் வந்திருக்கு.
ஏய் நல்ல சீசன் நேரம், பதறாம விசாரி, அட்ரஸ் எல்லாம் வாங்கிடுவோம்.
ஆமாப்பா ஆமாப்பா, கண்டிப்பா நான் போன் நம்பர் வாங்கிட்டு போயிருக்கேன் போகும்போது. அதனால உங்க வியாபாரத்தை சொல்லுங்க பாப்போம்.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தான் அழகா பறிச்சு என்னை எப்படிதான் நீ தான் கட்டிக்க போற கசர இருக்கு, என்னை எப்படிதான் நீ தான் பறிக்க போற, அனலாக மாறிதான் அழகாக தான் அங்கங்க என்ன பறிக்க போற, சீமாந்தம் பண்ணினே கேட்டுக்கிட்டா துணிஞ்சு என்ன சுத்தி வர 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 மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தான் நடா. என்ன
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா
மாம்பழத்து விசாரியா, விலை என்னன்னு கேளியா.
கேப்பம்பா.
அப்புறம் பாடுவோம்.
ஏமா இந்த மாம்பழம் இருக்குல்ல, இந்த உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன் சித்தப்பா, இந்த மாம்பழத்தை உங்களுக்கு பிடிக்குமா?
இந்த மாம்பழத்தை பிடிக்காம எந்த மாம்பழத்தை பிடிக்காது?
ஏய்
மனித பிறப்புனாலே மாம்பழம் பிடிக்காத
இல்ல,
ஏய் மாம்பழ தோட்டம் மல்லாக்க போட்டோம்.
எவங்களுமே இருக்க மாட்டாங்கய்யா.
ஏய் மல்லாக்கப்பட்டியா இருக்கட்டும்.
ஏங்க பெட்டுக்கார என்னங்க
என்னடா வா வா,
ஏய் அங்க போயிடாத, அது அசோக் லைலாண்ட் லாரி.
எனக்கெல்லாம் மாம்பழம் நல்லா பிடிக்கும்.
ஆமா, அது தெரிஞ்சுக்க. இப்ப நீங்க மாம்பழத்தை எப்படி சாப்பிடுவீங்க?
வாயில தான் சாப்பிடுவோம்,
அப்புறம் இதுலயா சாப்பிடுவாங்க?
மாப்பிள மாம்பழத்தை வாங்கி நல்லா கழுவிட்டு
சாப்பிட்டு உறிஞ்சு விடுவோம் நாங்களாம்.
கழுவிட்டு எடுத்து அறுத்து.
அழகான கத்தியா எடுத்து அறுத்து கீத்து போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இப்பதான் தெரியுது உனக்கு ஏன் கல்யாணம் ஆகலன்னு.
ஏன் மாப்பிள என்ன தப்பு?
எந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆகாது.
தெய்வ குத்தமா?
மாம்பழத்தை சாப்பிடுறதுல ஒரு விதம் இருக்கியா?
என்ன விதம்?
இப்ப இந்த பிள்ளை மாம்பழம் வைக்குதுல, இந்த பிள்ளை மாம்பழத்தை வாங்குறோம் வச்சுக்க, மாம்பழத்தை வாங்கி நல்லா கழுவுறோம். மாம்பழத்தை என்ன செய்யணும்?
கழுவணும்.
நல்லா கழுவிட்டு அந்த மாம்பழத்தை சைஸ் அப்படி பிடிச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப அழுத்தாம இல்லம்மா, ரொம்ப மாம்பழத்தை அழுத்தாம அப்படி சைஸா பிடிச்சுக்கிட்டு, ஆமா சைஸா வச்சுக்கிட்டு அப்படியே மாம்பழத்தை ரெண்டு உருட்டு மேலே கீழே உருட்டணுமே.
யோ அங்க திரும்பி பேசியா, இங்க கைய காட்டாதயா. ஏ இப்படி திரும்பியா? ஐயே
அப்படி இப்ப காம்ப வாயில வச்சாங்க. அப்படி ரெண்டு உருட்டு மாம்பழத்தை அப்படி உருட்டி காம்பு என்ன செய்ய, காம்பு இருக்குதுன்னா காம்பு மாம்பழத்துக்கு இல்ல, காம்பு மாம்பழத்துக்கு இருக்குமாமா, அந்த காம்பை வாயில ஓரமா வச்சு ஒரு நறுக்குன்னு ஒரு கடி கடிச்சு துப்பி போட்டு போட்டு நசுக்குன்னு ரெண்டு உருட்டு உருட்டணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரவுண்டு நசுக்குன்னு நாலு உருட்டு உருட்டி வாயில வச்சு
நல்லா எடுத்து வச்சு விட்டேன்.
அப்படி மட்டும் அப்படி மட்டும் சாப்பிட்டு பாருங்களேன்.
ஏமா இங்க இருமா, இந்த காட்டி பிராண்டி பையன் இருக்கானே, இப்ப நானும் மாம்பழம் சாப்பிட்றத சொன்னேன், அவனும் சொன்னான் உனக்கு எது பிடிச்சிருக்கு?
நீங்க சொன்னதான் பிடிச்சிருக்கு.
சத்தியா
இந்த பொம்பளை திருந்த மாட்டாள்டா இன்னைக்கு. எவன் நல்லவனா அவனை பிடிக்காது. ஆமா இருக்கட்டும்.
நான் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வீங்க?
மாம்பழத்தை வாங்கி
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 தம்பி சோதனை சொல்லி சப்பி எடுத்துட்டு மிச்சத்தை கொட்டையை வந்து இந்த பிளேட்டை கொடுத்துருவேன்.
ஆமா ஏன் கொட்டையை சப்புமா?
அது கொட்டையோட சப்பும்.
ஏமா
நான் விற்கிற வியாபாரம் தான் பாக்குறேன்.
வாங்குறேன்.
நான் சப்புற வியாபாரம்லாம் கடிக்கிற வியாபாரம் நான் பாக்குறது இல்ல.
அப்ப ஒரு மாம்பழம் எவ்வளவுமா?
கிலோ 100 ரூபாய்.
கிலோ 100 ரூபாயா? ரொம்ப அதிகமா இருக்கு.
ஏன் போய நீ வாங்கடி போ. நீங்க வாங்குறீங்களா? உங்களுக்கு மாம்பழம் வேணுமா வேணாமா?
இல்லடா, உன் ஆரம்பமே சரியில்லையடா.
என்ன கிலோ
உன் சொத்தை வச்சு அந்த வாங்குறது இல்லையாடா.
இல்ல 100 ரூபா தரமாட்டேன். ஏ எங்க இருமா, ஏ எங்க இருமா, ஏ என்ன பாருமா, ஏய் 100 ரூபா தரமாட்டேன்.
ஆல்ரவுண்டுக்காரரு பெட்டிக்காரர் எங்க இருக்க? உங்களுக்கு ஐயோ கேளுங்க, உங்களுக்கு மாம்பழம் வேணுமா வேணாமா?
எங்களுக்கு மாம்பழம் வேணும்.
அப்புறம் நான் போயா நீ
ஏய்
ஏய்
என்ன விலை குறைச்சு நீ நினைக்கிற மாதிரி முடியாது.
நான் 100 ரூபா தரமாட்டேன். நான் எவ்வளவு 100 ரூபா தரமாட்டேன்.
ஏய், நான் 101 ரூபா தரேன்.
எவ்வளவு தருவேன் தெரியுமா? 500 ரூபா கொடுப்பேன் உன் மாம்பழத்துக்கு. உக்காளி 5000 ரூபா கொடுக்கலாம் இந்த மாம்பழத்துக்கு. என்ன குறை? என்ன கொடுத்து
ஆளுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, உனக்கு ஒண்ணா?
உங்க
எனக்கு மட்டும்தான் ரெண்டுமே. ஒரு
நாசமா போ.
ஆளுக்கு ஒரு மாம்பழத்தை கிளீன் பண்ணி வைங்க, நான் வந்துடுறேன்.
வயலுக்கு தர மாட்டேன். ஆமா
45 கிலோ வாங்கினேன், 43 கிலோ வித்து போச்சு, 2 கிலோ இருக்கு.
சரி, நான் மொத்தமா எடுத்துக்கிறேன்.
இஷ்டம்னா வாங்குங்க ரெண்டு பேரும்.
இல்ல இல்ல நான் எடுத்துக்கிறேன்.
இல்ல நான் ஆல்ரவுண்டு கார்ட்டை கொடுத்துட்டு போயிரு. அப்படிலாம் மிருதங்கார் வாங்கிக்காரு. உனக்கு என்ன பையன் பஞ்சமா அது?
நான் வாங்கிக்கிறேமா. அப்ப நான் வியாபாரத்தை பாக்குறேன்.
என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம் தெரியுமா?
என்ன வியாபாரம்?
உலகத்திலே இப்படி வியாபாரம் பாக்குறது ரொம்ப கொடுத்து வச்சு அதுல பார்க்க முடியும்.
கடுசு
அப்படியா?
ரொம்ப கடுசான வேலைமா போடுற வியாபாரம்.
என்ன கடுசான வேலை? ரொம்ப கடுசான வேலையெல்லாம் போடுவீங்களா? பார்த்தா தெரியலையே.
பார்த்தா தெரியாது, வாய்ப்பு கொடுத்து பாரு.
மாப்பிள்ள வாய் போடுவீங்களா
என்ன வாய்ப்பு?
இல்லம்மா வியாபாரத்துக்கு தான் வளையல் போடுற வியாபாரம். நான் போடாத ஆள் இல்லம்மா. சினிமா ஸ்டார்ல இருந்து நாடக ஸ்டார் வரைக்கும் 50 பேத்துக்கு போட்டிருக்கேன்.
என்ன போட்டிருக்க?
எங்களுக்கு? தங்கச்சி ஏதாச்சும் விசேஷம்னு வச்சுக்க, மாப்பிள்ளைய கூப்பிட்டு வந்து போட்டுருவோம் அப்படி லவக்குண்டு.
ஐயே போட்டு விட்டு கழுவியெல்லாம் விடுவீங்களா?
முந்தானத்து பாம்பே வரைக்கும். ஆமா ஆமா, முந்தானத்து ஏ சொல்ற கேளுமா.
கையங்க. பரவாயில்ல பரவாயில்ல, இப்படித்தான் வேணும். என்னக்கா சொல்றீங்க?
ஏ முந்தானத்து பாம்பே வரைக்கும் போயிருந்தேன். ஐஸ்வர்யா நாயை பார்த்தேன். ஐஸ்வர்யா ராயை பார்த்தேன்.
பார்த்து
அந்த அம்மா என்னை பார்த்தோன்னா வளையல் போட்டே ஆகும்னு ரொம்ப பிடிவாதம் பிடிச்சிருச்சு. பார்த்தேன், வளையல் வந்து சின்ன சைஸா போச்சு. அந்த அம்மா கேட்ட வளையல் ரொம்ப சிறுசா போச்சு. ஆனா அந்த வளையலே வேணும்னுது. என்னால போட முடியுமான்னு கேட்டுச்சு. நான் போடாத வளையலா ஒரு முட்டோன்னு விளக்கெண்ணெய் மட்டும் கொடுங்கன்ட்டேன். விளக்கெண்ணெய் ஆமா கொடுத்துட்டாங்க.
விளக்கண்ணு.
இந்த மொழி இருக்கு ஒரு மொழி, இந்த இடத்துல லைட்டா விளக்கெண்ணெய் தேய்ச்சிட்டு சைஸ் அப்படி விரல்ல கோர்த்து டபக்குன்னு ஒரு போடு ஓட்டி பாரு, லவக்குன்னு கைக்குள்ள போயிருச்சு.
நீ எல்லாம் இப்படி புருட்ட வந்த
இந்த அம்மா அந்த அம்மா ரெண்டு கையா நீட்டிக்கிட்டு எப்ப போடுவா எப்ப போடுவான்னு ஒரே.
அந்த அம்மா சினிமா விட்டு ஓடிடுச்சே. நீ என்னைக்கு வளையல் போட்டியோ?
இன்னொரு விஷயமா, நான் ரொம்ப ராசியான ஆளு.
நீயா?
நான் வளையல் போட்டீங்கன்னா பிள்ளை இல்லாதவங்களுக்கு உடனே பிள்ளை பிறக்குமியா?
என்னங்க சொல்றீங்க?
ஆமா,
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, கல்யாணம் ஆனவங்களுக்கு
உடனே கல்யாணம் ஆக, உடனே டைவர்ஸ்.
காட்டுங்க பாக்க.
டேய்
இப்படி ஒரு ராசியான ஆளு.
எங்க
அப்ப உங்களை நிக்க வச்சு போடவா, உட்கார வச்சு போடவா, படுக்க வச்சு போடவா?
நீங்க காட்டுங்க வளையல. அப்பது காட்டினா தான் நான் போடுறத சொல்ல முடியும்.
அப்படியா? அப்ப ரெண்டு வியாபாரத்தை சேர்த்து வச்சு பார்க்கலாமா?
ஆமா போக்கலாமே.
ஆடுனா பாடுனா படுத்தா அப்படி சொல்ற சிங்கம்.
ஆடுவேன் படுவேன் படுப்பேன்.
நாங்க தூங்க விட மாட்டோம்.
அண்ணே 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 ஒரு 5 நிமிஷம் லைட்டா முத்தினேன்.
ஏய் எதுக்கியா?
இல்ல இல்ல, எனக்கு லைட் அமுத்துனா பிடிக்காது, நீங்க போட்டுருங்க. லைட் போட்டாதான் எனக்கு பிடிக்கும்.
அது இவன் ஏத்தா ஏத்தா என்னத்தா எங்கத்தா இருந்திருக்கிறீங்க எல்லாரும்? வீட்டுக்கா வரிய?
அத்தா இருங்க அத்தா, அவ்வளவுதான்.
பாதியில வீட்டுக்கு போனா பூரா பேருக்கு வயித்தால போகும் தான் சொல்லிட்டேன்.
இனிமேல் தான் நாடகமே விறுவிறுப்பா போகும்.
வளையல படம் வந்து அம்மா உனக்கு வசமா மாட்டிமே சும்மா.
போவீங்க.